ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு தேர்ட்டி ஃபோர் இன்ச் சைஸுக்கு நம்ம மெஷர்மெண்ட் வச்சு நம்ம ஒரு ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இது லைனிங்கு, லைனிங் வந்து ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறேன். ஸோ வந்து கீழே ஒரு கோடு போட்டுக்கோங்க. மேலே மடிச்சடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச் போல் நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். ஓ இது வந்து ஒன்றரை இன்ச்சு. ப்ளவுஸினுடைய நீளம் வந்து பதினாலு இன்ச்சு, அரை இன்ச்சு தையலுக்காக பதினாலரை இன்ச்சு. ஸோ டோட்டல் வந்து பதினாலரை இன்ச்சு. இப்போ வந்து ப்ளவுஸினுடைய நீளம் ஹைட்டு வந்து பதினாலு ப்ளஸ் அரை இன்ச்சு பதினாலரை இன்ச்சு நான் மார்க் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டிருக்கிறேன். இப்போது இதனுடைய இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒம்பது இன்ச்சு. இருபத்தி ஒம்பது இன்ச்சுன்னும் போது ஏ ப்ளவுஸினுடைய இடுப்பு சுற்றளவு இருபத்தி ஒம்பது இன்ச்சு. அதை நாலாக டிவைட் பண்ணால் ஏழேகால் இன்ச் வருது. ஏழேகால் இன்ச் ஒன்றே கால் இன்ச் வந்து டாட்டுக்காக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஒன்றரை இன்ச் தையலுக்காக மார்க் பண்ணிக்கலாம். ஸோ செஸ்ட் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு இன்ச்சு ப்ளஸ் அதோட நாலு இன்ச்சு ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா இது லைனிங் ப்ளவுஸு. அப்படியே நம்ம நாலாக டிவைட் பண்ணி சாதா ப்ளவுஸ்க்கு தான் கட் பண்ணணும். இது வந்து லைனிங் ப்ளவுஸ்னால நாலாக ஒரு ஃபோர் இன்ச்சு ஆட் பண்ணிவிட்டு தேர்ட்டி எயிட் அதை நாலாக டிவைட் பண்ணணும். ஸோ வந்து ஒம்போதரை இன்ச். இப்போ செஸ்ட் ரவுண்ட் வந்து ஒம்போதரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா தையல் போடணுன்றதுக்காக நம்ம ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ வந்து செஸ்ட் ரவுண்டை மார்க் பண்ணியாச்சு. இப்போது ஷோல்டர் ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்ட்டி ஃபோர் இன்ச்சுக்கு ஷோல்டர் வந்து நம்ம ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஆறு இன்ச்சு ரெண்டே முக்கால் இன்ச் கழுத்தினுடைய சுற்றளவை மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இங்கே ஆறு இன்ச்சு வைக்கிறனால நம்ம இந்த இடத்துலையுமே நம்ம ஆறு இன்ச்சு ஆம்ஹோலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஒம்பது இன்ச் மார்க் பண்ணணும். இப்போது எல்லாத்துக்கும் நம்ம ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி ப்ளவுஸினுடைய பின் உயரம் வந்து பார்த்திங்கன்னா நான் எட்டரை இன்ச் வைக்கிறேன். இப்போ இங்கேயுமே ரெண்டே முக்கால் இன்ச். இப்போது பாக்ஸ் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஆம்ஹோல் ரவுண்டு வரைகிறதுக்காக ஒரு பாக்ஸ், செஸ்ட் ரவுண்டுக்கு ஒரு லைன். இப்போ இந்த இடம் வந்து நம்ம ஆம்ஹோலுக்கு வளைச்சிக்கிட்டோம். இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் வந்து ஏழரை இன்ச் வரணும். ஏழரை இன்ச் இருக்கான்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம்.
ஸோ வந்து முக்க ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வருது. நம்ம இதில் நம்ம அரை இன்ச்சு மேலே தள்ளி ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுட்டு இந்த இடத்துல நம்ம ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஆம்ஹோலை வந்து சரியாக வர வைக்கணும். அப்போ தான் வந்து ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங்காக இருக்கும். இப்போது இதிலேருந்து நம்ம ஏழரை இன்ச் வருதான்றதை பார்ப்போம். இப்போ ஏழே கால் இன்ச் ஒரு புள்ளி இருக்குது. நம்ம தைக்கும்போது அது ஏழரை இன்ச்சாக கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆயிரும். ஸோ இது வந்து சரியான அளவு. இப்போ வந்து பேக் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதை கட் பண்ணிடலாம். இந்த இடம் வந்து ரவுண்ட் நெக்காகவும் போடலாம், பா நெக்கு, டைமண்ட் நெக்கு, நம்மளுக்கு என்ன விருப்பமோ நம்ம அதை ட்ரா பண்ணி நான் வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரவுண்டே போடுறேன். இப்போ பேக் பார்ட்டு நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. எங்கே சிசர் கட் கொடுக்கணுமோ அங்கே சிசர் கட் கொடுத்துக்கணும். இந்த எக்ஸ்ட்ராவை கட் பண்ணிக்கணும். இப்போது டாட் பிடிக்கணும். டாட் பிடிக்கிறதுக்கு ஷோல்டரை சென்டராக மடிச்சு விட்டு இந்த இடத்துல நம்ம டாட் பிடிக்கணும். இந்த இடத்துல சென்டர் டாட் பிடிக்கணும். கால் இன்ச்சு கால் இன்ச்சுக்கு டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து ஃப்ரண்ட் வந்து நான் வந்து ஸ்ட்ரைட் கட்டில் தான் போட போகிறேன். இந்த இடத்துல நான் வந்து பேக் பார்ட்டை வச்சு ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது ஃப்ரண்ட் பார்ட்டில் அப்படியே நம்ம இதை மார்க் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த இடத்துல இருந்து நம்ம கப்போடைய உயரத்தை நம்ம மார்க் பண்ணணும். இப்போ நான் வந்து பேக் பார்ட்டை வச்சு எல்லாத்தையுமே மார்க் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து எடுத்துடுறேன் பேக் பார்ட்டை. இப்போது இந்த இடத்துல வந்து நம்ம முன்பக்க உயரம் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஸோ முன்பக்க உயரம் வந்து நான் வந்து ஆறு இன்ச்சு வச்சுக்கிறேன்.
ஸோ இந்த இடம் வந்து நம்ம ரெண்டே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணோம் பேக் பார்ட்டில். அதே ரெண்டே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட்டுக்கு வளைவு கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஆர்ம் ஹோல் வந்து இந்த இடத்துல லைன் போட்டுட்டு உள்ள வளைவு எடுத்துக்கலாம். இந்த இடம் வந்து ஒம்பது இன்ச் இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒம்பதே முக்கால் இருக்குது. நம்ம ஒம்பது இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அந்த கால் இன்ச்சுக்கு நம்ம கட் பண்ணிடலாம். இப்போது ஃப்ரண்ட்டில் கப்பு உயரம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு இன்ச்சு. அதை நம்ம வந்து நாலாக டிவைட் பண்ணால் எட்டரை இன்ச்சு. இந்த எட்டரை இன்ச்சில் ஒரு அரை இன்ச்சை ஆட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஃப்ரண்ட்டோடைய உயரத்தை வைங்க. இப்போ ஒம்பது இன்ச்சு கீழே மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க டாட்டுக்கு, டாட்டினுடைய உயரம். ஸோ இதுதான் வந்து நமக்கு கப்பினுடைய உயரம் முப்பத்தி நாலு இன்ச்சு சைஸுக்கு. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டே கால் இன்ச்சு வருது. மேலே ஷோல்டருக்கும் சேர்த்து பன்னெண்டே முக்கால் இன்ச் வருது. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த பக்கம் இதிலிருந்து ஒரு இன்ச் எடுத்துக்கோங்க, இந்த சைடில் ஒரு இன்ச் எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ஃப்ரண்ட்டினுடைய கப்பு டாட்டுக்கான நம்ம அந்த அளவுகளை நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து மூணு இன்ச், இந்த சைடில் ஒன்றே கால் இன்ச், இந்த சைடில் ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு நம்ம டாட் பிடிக்கணும். ஸோ வந்து இங்கேருந்து இந்த ரெண்டு இடத்துலையும் உள்ள சென்டர் தான் நம்ம சென்டர் டாட் பிடிப்போம். அதே மாதிரி ஆம் ஹோல் டாட். ஸோ இப்படி தான் வந்து ஃப்ரண்ட்டுக்குள்ளே டாட்டை நம்ம மார்க் பண்ணணும். இப்போ நான் ஃப்ரண்ட்டை வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போது இதையும் நான் கட் பண்ணிக்கிறேன். உள் வளைவு எடுக்கணும். ஸோ பேக் பார்ட் வந்து நம்ம பேக் பார்ட்டை வச்சு ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து சென்டருக்கு பிடிக்கிற மெயின் டாட்டு. எல்லாத்துக்கும் சிஸ்ஸர் கட் கொடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த இடம் வந்து ஒம்பது இன்ச்சை மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இது சென்டர் டாட்டு, இது ஆம்ஹோல் டாட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போது ஸ்லீவை கட் பண்ணிக்கலாம்.
இப்போது நாலாக நம்ம மடித்து விட்டுக்கலாம். மடிச்சுட்டு எப்பயுமே பேக் பார்ட்டு ஸ்லீவு கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணணும். நான் ஏன் வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணேன்னா எனக்கு வந்து கை வந்து கொஞ்சம் நீளமாக வைக்கணும். ஸோ ஃப்ரண்ட்டு போக மிச்சம் உள்ளதை நான் அப்படியே கையாக கைக்கு நான் வச்சுக்குவேன் அந்த நீளத்தை. கீழே ஒரு கோடு, மடிச்சடிக்க அரை இன்ச்சு. இந்த இடம் வந்து நம்ம கை வந்து ஏழரை ப்ளஸ் அரை எட்டு இன்ச்சு வச்சுக்கலாம். கை இறக்கம் ரெண்டரை இன்ச், கை சுற்றளவு அஞ்சே கால் இன்ச், ஆம் ஹோல் ஏழரை இன்ச். இப்போது இந்த இடத்துல இருந்து ரவுண்டு வரணும். இப்படி தான் நம்ம கையை மார்க் பண்ணணும். இப்போ நான் கை வந்து கட் பண்ணிக்கிறேன், ஸ்லீவ் கட் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ராவெல்லாம் கட் பண்ணிக்கணும். இப்போ தேர்ட்டி ஃபோர் இன்ச் சைஸுக்கு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். சிசர் கட் எங்கெங்கே கொடுக்கணுமோ அங்கெல்லாம் கொடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு லைட்டாக உள்வளைவு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு கிளாத்தை மட்டும் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு உள்வளைவு கொடுத்துக்கலாம். இப்போது இங்கே ஒரு சிசர் கட். ஸோ வந்து back part front sleeve cut பண்ணியாச்சு. பட்டி பீஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணும்போது அளந்து பார்த்து நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். So back part, sleeve, front part cut பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.